Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோவில்களில் தெய்வங்களை நேருக்கு நேர் நின்று தரிசிக்கலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இது குறித்து நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம் என்றாலும் மீண்டும் ஒரு முறை அந்த நேயருக்காக மட்டுமல்லாமல் புதிதாக இந்த நிகழ்ச்சியினை பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் இதனை விளக்கமாகவே சொல்லிவிடலாம். அதாவது தெய்வங்களை தரிசிக்கும் பொழுது, அதாவது நம்ம என்ன சொல்லலாம் சொன்னா, இப்போ ஒரு shivan ஐ வழிபடணும் அப்படின்னே சொல்லி வச்சுப்போமே, பரமேஸ்வரனை வழிபடும் பொழுது கூட அந்த பக்கவாட்டில் நின்றுதான் வழிபட வேண்டும். ஏன்னா சுவாமிக்கு நேர் எதிர்த்தாப்புல பார்த்தோம்னா அந்த நந்தியம்பெருமாள் என்பவர் நின்று கொண்டிருப்பார், அமர்ந்து கொண்டு நந்தியம்பெருமான் தரிசித்துக் கொண்டிருப்பார். அந்த nandhi தேவருக்கும் சிவபெருமானுக்கும் இடையே நாம் வரக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரிதான் ஒரு perumal கோவிலுக்கு போனா கூட அங்க perumal சன்னதிக்கு நேர் எதிர்த்தாப்புல பார்த்தோம்னா கருடாழ்வார் அப்படிங்கிறவரும் நின்று இருப்பார். periya thiruvadi அப்படின்னு சொல்லுவா. ஒரு சில ஆலயங்களிலே siriya thiruvadiயையும் வைத்திருக்கிறார்கள், அதாவது ஆஞ்சநேய சுவாமி வைத்திருக்கிறார்கள். இப்படி இவர்களுக்கு குறுக்கே நாம் செல்லக்கூடாது என்பதால் தான் பக்கவாட்டிலே நின்று தரிசிக்க வேண்டும்னு சொல்றார். நம்ம போகும் பொழுதே சுவாமியை பார்த்துட்டே போக வேண்டியது. எப்படி அங்க வந்து ஒரு ரெண்டு பக்கமும் ரெண்டு தடுப்பு மாதிரி வச்சிருக்கா இல்லையா, இருபுறமும் அப்படியே வரிசையிலே செல்ல வேண்டியது. போகும் பொழுதே இறைவனை தரிசித்து கொண்டே செல்ல வேண்டியது. அங்க போய் நின்று பிரார்த்தனை பண்ணும் பொழுது என்ன பண்ணணும் தெரியுமா? அப்பொழுது இறைவனினுடைய கண்களை நாம் நம்முடைய கண்களால் நேருக்கு நேராக பார்த்து தரிசிக்க வேண்டும். நேருக்கு நேர்னு சொன்னா நேரா போய் நிக்கணுங்கிறது இல்ல, பக்கவாட்டில் நின்னா கூட நம்ம தலையை குனிந்து கொண்டு வணங்குகிறோம் என்பது நம்முடைய அந்த பக்தியினுடைய வெளிப்பாடு, நம்முடைய அந்த பண்பின் வெளிப்பாடு. நான் வந்து அடிபணிந்து இருக்கிறேன், என்னுடைய ஆணவமானது இங்கே சுத்தமாக இருக்காது என்கின்ற எண்ணத்தோடு நாம் தலையை குனிந்து வழிபட்டால் கூட ஒரு செகண்ட் தலையை குனிஞ்சு வழிபட்டுட்டு அப்படியே நிமிர்ந்து பார்த்து நம்முடைய பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது இறைவனினுடைய அந்த நேத்திரத்தை தரிசிக்க வேண்டும் சொல்றார். இறைவனினுடைய அந்த கண்களை பார்த்து நேரடியாக பார்த்து தரிசிக்க வேண்டும். அந்த கண்கள் மூலமாக நாம் கிரகித்து கொள்ள வேண்டும் சொல்றோம். ஒவ்வொரு மனிதனினுடைய கண்களுமே அது பார்த்தோம்னா அது வந்து இந்த censor அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, electronics பொறுத்த வரைக்கும் ஒரு censor சொல்லுவா. இந்த censor மூலியமாகத்தான் அத்தனை சக்திகளும் உறிஞ்சப்பட்டு அது நேராக மூளைக்கு செல்கிறது, அது அங்கே சமிக்கைகளை தருகிறது அப்படின்னு இருக்கு இல்லையா. அதுபோல அங்கே இறை தரிசனத்தை செய்யும் பொழுது ஒரு அம்பாளினுடைய கோவிலுக்கு போகிறீங்கன்னு சொன்னா அந்த அம்பாளுக்கு இந்த கண் மலர்லாம் கொடுக்கிறா தெரியுமா. எதற்காக கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ambigai யினுடைய கண்களை நேருக்கு நேராக பார்க்க வேண்டும். நாம் அந்த கண்களை பார்த்து, அம்மா எனக்கு இதை நீ கொடுக்கணும், என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அந்த உடம்பு சரியா போயிடணும், என்னுடைய கணவர் வந்து தீர்க்க ஆயுசோட இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணுங்கிற பிரார்த்தனையெல்லாம் எப்படி வைக்கணும்னு சொன்னா கண்களை மூடிக்கொண்டு செய்யக்கூடாது, கண்களை திறந்து கொண்டு ambigai யை பார்த்து வழிபட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சக்தியானது நேரடியாக நம்முடைய கண்கள் வழியாக உள்ளே இறங்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக பிரார்த்தனை என்பதை செய்யும் பொழுது கண்களை திறந்து கொண்டு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்திலே இது இறை மூர்த்தங்களினுடைய ஒரு பாதுகாவலராக, அவர்களுடைய தொண்டர்களாக நேரா எதிர்த்தாப்புல வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா அதற்கு குறுக்கால் நாம் செல்லக்கூடாது. சைட்ல பக்கவாட்டில் நின்று தான் தரிசிக்கணும். ஆனால் கண்களை நேருக்கு நேராக பார்த்து தரிசிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, அங்க கோவிலுக்கு போகும்போதுதான் நம்முடைய சிந்தனைகள் என்பது சிதறுகிறது. எங்கெங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், ஏதேதோ கதைகள் எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். பக்கத்துல நிக்கிறவ அவனுக்கு தான் முதல்ல கற்பூரம் காமிச்சா, அவனுக்கு கொண்டு போய் முதல்ல விபூதி குங்குமம் கொடுக்குறாங்கிற மாதிரி அங்கே சென்று இங்கே நான் தான் பெரியவன் என்கின்ற அந்த ஆணவம் அகம்பாவத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லாம இறை சந்நிதியிலே எல்லோரும் சமம்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்ல அவருக்கு மட்டும் புஷ்பம் கொடுத்தாரு, அவருக்கு மட்டும் மாலையை போட்டாரு, எனக்கு மாலையை போடலையே, அது போன்ற அந்த சங்கடங்களை அந்த இடத்திலே நினைக்க கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். அது ஏதாவது முக்கியஸ்தர்கள் வந்திருப்பா, இல்லை ஏதாவது அரசு பணியாளர்களாக இருப்பார்கள், அவர்களுக்குரிய மரியாதையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுமே தவிர அங்க போய் எனக்கு மாலை போடலை, எனக்கு தனியா பிரசாதம் கொடுக்கல, எனக்கு புஷ்பம் கொடுக்கலங்கிற மாதிரியான ஒரு தேவையற்ற சிந்தனைகளை இறைவனுடைய சன்னதியிலே நாம் மனதிலே நினைத்து கூட பார்க்கக்கூடாது. அப்படி நினைக்கும் போது என்ன ஆகும்னு சொன்னா நம்முடைய அந்த தரிசனத்திற்கான பலனே கிடைக்காமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. நாம் தரிசிக்கும் பொழுது அங்கே ஆண்டவனினுடைய சந்நிதியிலே எல்லோரும் சமம்தான். அது அவங்களுக்கு மரியாதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது வேற ஏதோ காரணம் என்பது இருக்கும், அதிலே நம்முடைய கவனமே செல்லக்கூடாது. அந்த சன்னதிக்குள்ள நுழையும் பொழுது நம்முடைய சிந்தனைகளானது ஒருமுகப்பட்டிருக்க வேண்டும். நம்முடைய பிரார்த்தனைகளை அந்த இடத்திலே வைத்திருக்க வேண்டும். அதை வந்து நான் நேருக்கு நேரா போய் நின்னாதான் அது கிடைக்குங்கிறதெல்லாம் இல்லை, பக்கவாட்டில் தான் நின்று தரிசிக்கணும். ஏன்னு சொன்னா பின்னாடி வர்றவங்களுக்கும் மறைக்கக்கூடாது. பக்கவாட்டில் நின்று தரிசிக்கும் பொழுது கூட கண்களை நேருக்கு நேராக பார்த்து தரிசிக்க வேண்டும் என்கின்ற அந்த உண்மையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை அப்படியே நீங்க ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், அதற்கான பலன் என்பது சர்வ நிச்சயமாக அந்த ஆலயத்தை விட்டு வெளியே வரும் பொழுது உங்களுடைய மனமானது அப்படியே முழுமையடைந்திருப்பதையும் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர முடியும். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.